ஐயா யார் வேணா போடலாம், யார் போடலாம். போடலாம். போடுறவங்க வந்து அவங்க இவ்வளோ எலிஜிபிளா இருக்காங்கன்னா பார்ப்போம், அவ்வளோதான் விஷயம்.
போடலாம் சார்.
அப்ப நீங்க கட்டலாம் தாராளமா.
ஐயா நான் கட்டியிருக்கேன் ஐயா, நான் கட்டி அனுபவப்பட்டிருக்கேன்
அதனால தான் நம்ம டக்குன்னு நம்ம எதிர்பார்த்த யாரும் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், அதான் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிட்டு
இந்த படம் எடுக்க காரணம் என்ன சார்? கரெக்டா
சார். நாங்கள் என்ன சொல்றது, இப்போ 90% மக்கள் வந்து இஎம்ஐ தான் இருக்காங்க. இஎம்ஐ இல்லாமல் பெரும்பாலும் யாரும் இல்லை. நான் பார்த்த விஷயம் தான் இது. டக்குன்னு சரி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஒரு ஹோட்டலில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் கால் வந்துட்டே இருந்தது. அவர் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருந்தாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க கட் பண்ணி விட்றீங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி. இல்லை சார், என் ஒய்ஃபு கார் எடுக்கணும்னு சொன்னா கார் எடுத்துட்டேன், அதுக்கு ஒரு 4-5 மாதம் இஎம்ஐ கரெக்டாக போச்சு, கட்ட முடியல, அவன் தான் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, அது ஃபோன் அட்டன் பண்ணி சொன்னால் அவன் கால் பண்ண மாட்டான்ல. நான் இல்லை சார், ஃபோன் அட்டன் பண்ணால் அந்த அளவுக்கு என்ன டார்ச்சர் பண்ணுவாங்க, கார் எடுக்க சொல்லி என் பொண்டாட்டி வீட்டில் ஜாலியாக இருக்கா, இங்கே நான் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே, இது கண்டிப்பாக எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும், இதில் என்ன இருக்கோ அதை நம்ம வந்து டீப்பாக பார்த்து கண்டிப்பாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சார் இந்த இஎம்ஐ.
இந்த அனுபவம் உங்க படக்குழுல யாருக்கும் இது நடந்திருக்கா? இந்த அனுபவம் உங்க படக்குழுல யாருக்கும் நடந்திருக்கா? அப்ப சொல்லுங்க. வந்து மக்களுக்கு அவேர்னஸ் தானே பண்றீங்க.
இல்லை இல்லை நிச்சயமா.
வாங்க.
அதாவது இஎம்ஐ வந்து இப்போ ரீசெண்டாக கூட ஒரு 50,000 ஒரு அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அது கிளைமேக்ஸில் ஒரு சீன் வந்து வருது. அது பேங்க் வந்து சடனாக அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டாங்க. ஸோ அப்போ அதில் வந்து பார்ட் ஆஃப் அமௌண்ட் எதுக்கு எடுத்தாங்கன்னும் போது அது நீங்கள் வந்து அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணல, சார்ஜஸ் அந்த மாதிரி சொன்னாங்க. அந்த அக்கௌண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு கேஒய்சிக்காக பேங்க்கு தான் வந்து பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால அதில் டிரான்சாக்ஷன் வந்து நம்ம பண்ணாமல் இருந்திருந்தோம். ஸோ சடனாக ஒரு அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது எடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து எனக்கு அந்த நேரத்தில் ஒரு எமர்ஜென்சி, ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு தான் எனக்குமே இருந்துச்சு. ஸோ நானும் அது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கேன். அது இப்போ எனக்கு இந்த சீன் பார்க்கும்போது ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. என் தங்கச்சி ரொம்பவே அழுதுட்டு இருந்தாங்க, ஐயோ ஹாஸ்பிட்டல் இந்த விஷயத்துக்கு வச்சிருந்தோமே இப்படி ஆச்சு அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஸ்கேமும் இது மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் இந்த இன்னைக்கு டிஜிட்டலைஸ் ஆனதுலேருந்து நிறைய பேர் நிறைய பணத்தை லூஸ் பண்ணுறாங்க. ஸோ பேசிக் அந்த ஒரு 2000 ரூபா மினிமம் மெயின்டைன் பண்ணுறதுன்றதே நிறைய பேரால் முடியாது. முன்னாடி அப்படி கிடையாது, ஃப்ரீயாக ஒரு அக்கௌண்ட் இருந்துச்சு, மெயின்டைன் பண்ண முடிஞ்சுச்சு. வர காசை ஓரளவு அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கும். ஒரு மொபைல் ரீசார்ஜ் நிறைய பேர் எனக்கு இப்போ நான் ட்ரஸ்ட் மூலியமாக என்னுடைய உதவு மனிதர் மூலியமாக பார்க்கும்போது ஒரு 200 ரூபா கூட அவங்களால ரீசார்ஜ் பண்ண முடியாத நிலைமையெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அது அந்த சார்ஜஸுமே அதை எடுத்துக்கக்கூடிய சூழலில் இன்னைக்கு இருக்கிறது வந்து ரொம்ப அது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அதனால் எல்லாருமே கவனத்தோட அதை விழிப்புணர்வோடு இருந்தோம்னா ஓரளவு நம்ம அதை சமாளிச்சிடலான்றது தான். எல்லாருக்குமே நடந்திருக்கும். எத்தனை பேர் இஎம்ஐ வாங்கியிருக்காங்க, எத்தனை பேர் கட்ட முடியாமல் இருக்குது, அதுக்கு என்ன சார்ஜஸ் போடுறாங்க, என்ன பர்சன்டேஜில் போடுறாங்க, அது யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ நம்ம அந்த அர்ஜென்சியில் நம்மளோட சுச்சுவேஷனில் நம்ம சடனாக அந்த காசை நம்ம வாங்கிடுறோமே தவிர அதற்கான பிரச்சனைகள் நம்மளை எப்படி வந்து அணுகுதுன்றது நிறைய பேருக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. ஸோ டைரக்டர் இந்த கதையை சொல்லும்போது இந்த இஎம்ஐ ரிலேட்டட் நம்ம மக்கள் கனெக்ட் ஆகக்கூடிய கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தார். அது இன்னைக்கு பார்க்கும்போது மன நிறைவாக இருக்குது. நிச்சயமாக அதில் வந்து அவரும் வந்து ஒரு புதுமுக கதாநாயகனாக இறங்கியிருக்காரு இந்த இதில். உண்மையிலேயே அது ஒரு நம்ம வீட்டு பிள்ளை, பக்கத்து வீட்டு பிள்ளை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். ஒரு ஹீரோயிசமாக எந்த ஒரு பில்டப்பும் இல்லாமல் ஒரு அழகாக அதை கையாண்டிருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு உண்மையிலேயே சதா பிரதருடைய ஓல், ஏன்னா பேசிக்ல இருந்து இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து நான் கூட இருக்கிறேன். அதனால ஒரு படைப்பாளியாக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. இப்போ நிமிஷம் வரைக்கும் இந்த ப்ரெஸ் பீப்புளுக்கு இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணுற வரைக்கும், முந்தானேத்து வரைக்கும் இந்த ப்ரெஸ் ஷோ பண்ணலாமா வேணாமான்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ இது வந்து அவங்களுடைய கண்டிப்பாக இது மக்கள்கிட்ட கொண்டு போய் ப்ராப்பராக சேர்க்கறது உங்களை தாண்டி யாருமே செய்ய முடியாது. பெரிய படங்கள்லேருந்து சின்ன படங்கள் வரைக்கும் எல்லா படங்களும், அதாவது பட்ஜெட் சின்ன படம் பெரிய படமாக இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்கள் தான் கொண்டு சரியாக சேர்க்குறீங்க. ஸோ இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க, நல்ல விதமாக சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.
Director bro.